வணக்கம். எங்களுடைய அன்புக்குரியவரான ஒரு சாதாரண ஆள் கிடையாது. அவர் ஒரு ஆயிரம் குடும்பங்களை வாழ வைத்த ஒரு பெரிய மனிதர், உயர்ந்த மனிதர்னு சொல்லலாம். கடந்த இரண்டாம் தேதி வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டில் எங்களுடைய எங்களுடைய இடத்துலையே ஒரு ஆக்சிடெண்ட் வந்து நடந்துச்சு. அது ஏன் நடந்துச்சு அப்படின்ற காரணம்லாம் தெரியல. எங்கெங்கேயோ போவாங்க. ஆனால் ஒரு சின்ன கிராசிங்கில் எங்களுடைய ஸ்பாட்லேயே வந்து அந்த விஷயம் நடந்துச்சு. அதில் வந்து சார் வந்து மரணம் அடைஞ்சிட்டாங்க. மேடம் வந்து ட்ரீட்மெண்ட்டில் இருக்காங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து ஒரு ஒரு நிறுவனம், பள்ளி பள்ளிக்கூடம் என்ன பண்ணுறது அப்படின்றதே தெரியல. ஏன்னா எல்லாத்தையும் அம்போன்னு விட்டுட்டு போன ஒரு ஃபீலிங்கில் இருந்திருப்ப ஒரு சர்ச்சிங்கில் வந்து தெளிவின் வழி சேனல் சார் வீடியோவை பார்க்கும்போது, சரி அப்பா வந்து இறக்கலை, நம்ம கூட தான் இருக்கார் அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் புரிஞ்சுக்கிட்டேன். இன்னொன்று, கேள்வி கேளுங்க அப்படின்னு சொன்னார். அப்போ கேள்வி கேட்க ஆரம்பித்தோம். அப்பாட்ட வந்து கேள்வி கேட்கவுனே நானும் நோட் பண்ணேன், நிறைய ஸ்டடி பண்ணேன். கேள்வி கேட்க கேட்க அவர்கிட்ட இருந்து பதில் வந்து வந்துச்சு, ஏதோ ஒரு ரூபத்தில் வந்துச்சு. சரி ஓகே, இன்னி கொஞ்சம் நம்மளை நம்ம டெவலப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அவர் கூட பேச ஆரம்பிக்கலாம் அப்படின்ற விஷயத்தில் கொஞ்சம் உறுதியானேன். அது மட்டும் இல்லாமல் ஸ்கூலில் ஒரு அவர் இறந்த ஒரு பதினாறு நாள் வரைக்கும் எந்த காகம் அந்த மாதிரி எதுவுமே வரல. அம்மா ஹாஸ்பிட்டலில் இருக்கனால அவங்களுக்குரிய சாமி எதுவுமே படைக்கலை. ஆனால் பதினாறு நாள் முடிஞ்ச உடனேயுமே வந்து காகம் வந்து ஸ்கூலுக்குள்ளே வந்துச்சு. காகம் வந்து அவர் ஃபோட்டோ பார்த்து பேசுது, அவர் ரூமுக்கிட்ட வந்து நின்றுக்கிறது. அப்போ இதெல்லாம் பார்க்கையில என்னடா என்றைக்குமே காக்கா வராதே இத்தனை வருஷங்களில், ஏன் இப்போ வருது? காக்கா பேசி நான் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறேன். ஃபோட்டோ பார்த்து பேசுது. அவருடைய பையனுமே ஆக்சிடெண்ட்டில் இறந்ததுனால தம்பியுடைய ஃபோட்டோ பார்த்தும் அது கொத்திக்கிறது, அதை முத்தம் கொஞ்சிக்கிறது, இதெல்லாம் ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருந்துச்சு. சரி அப்போ வந்து எங்கேயுமே போகல, இங்கே விட்டு போகவே மாட்டாங்க அப்படின்ற ஒரு தைரியம் எங்களுக்கு, இங்கே தான் இருக்கார் அப்படின்னு சொல்லி. இந்த நாள் தான் சார்கிட்ட வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கி என்னுடைய மனசில் இருக்கிற சந்தேகம் எல்லாத்தையும் நான் கேட்டேன். அப்போ வந்து அவர் ஒன்று கவுன்சிலிங் கிடச்சது. சரி, அவரும் நான் தெளிவின் வழி சேனல் மூலமாக நான் உணர்ந்ததையுமே அவர்கிட்டையும் கேட்டுகிட்டே ஓகே பேசியிருக்கேன். நே நேற்று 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 வந்து முந்த நாள் பேசியிருக்கேன். நேற்று பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் வந்து டக்குன்னு சாயங்காலம் ஒரு நிமிஷம் அப்படியே சாரை வந்து சேரில் உட்காந்துருக்கிற மாதிரியே ஒரு ஒரு கணம் அப்படியே பார்த்தோன்னே அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்னடா சார் இருக்காங்க உள்ள அப்படின்னு தோணிடுச்சு.
அப்புறம் தான் நான் சார்கிட்ட சொன்னேன், சார் இப்படி எனக்கு கண்ணுக்கு வந்து தெரிஞ்சிச்சு, நல்லது மேடம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இறந்தவங்க வந்து கண்டிப்பாக சார் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறாரு, நம்ம விட்டு ஒரு காலமும் போகவே மாட்டாங்க, எப்பயுமே வழி நடத்துவாங்க. இன்னொன்று, இவங்க வீடியோவில் வந்து நம்மளுமே இந்த உடம்பு மட்டும்தான் இந்த பூமிக்கு நான் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து என்னன்னா, நம்ம உடம்பு கிடையாது. நான் அப்படின்றது நம்முடைய ஆத்மா தான். அந்த ஆத்மாவால் தான் நம்ம செயல்பட்டுட்டு இருக்கோமே தவிர நான் நான் சொல்லிட்டு நம்ம உடம்பு கிடையாதுன்றது ஒரு விஷயம் வந்து ஏற்கனவே எனக்கு கொஞ்சம் புரிதல் இருந்துச்சு. இருந்தாலும் இப்போ வந்து ஒரு தெளிவான இது கிடச்சிச்சு. அதுபோல் எங்கள் சார் வந்து சொல்லுவாங்க, ப்ரொமோஷன் ப்ரொமோஷன் சொல்லுவாங்க. அதாவது மேலோட மேலு ஹையர் ப்ரொமோஷன்னா இறந்துறதை தான் அவர் இறந்துட்டாங்கன்னு சொல்லவே மாட்டார், ப்ரொமோஷனில் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவார். அது மாதிரி எங்களுடைய சாரும் வந்து ப்ரொமோஷனில் இருக்காங்க, எங்களை வழி நடத்திட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு தெளிவு எங்களுக்கு கிடைச்சது. அதனால் ரொம்ப சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் ஸ்கூலில் வந்து ஒரு பையனுடைய ட்ரீமில் காய்ச்சல் லீவுக்கு தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பையன் ஏன் வரல அப்படின்னா, காய்ச்சல் நைட்டெல்லாம் வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போட்டு கண்ணுக்கு யாராவது தெரியுறாங்க போல் அப்படின்னு சொல்லி உங்கள் அம்மா சொன்னாங்க. சரி, காய்ச்சல் முடிஞ்சு அந்த பையன் ஸ்கூலுக்கு வந்தான். ஸ்கூலுக்கு வர வந்து மறுநாள் அவங்க கிளாஸ் டீச்சர் வந்து கேட்குறாங்க, நீ என்ன ஆக போகிற, நீ என்ன ஆக போகிறன்றது. அந்த பையன் டக்குன்னு எந்திரிச்சு நான் சேர்மன் ஆக போகிறேன் அப்படின்னா. ஏன் நைட்டு அவருக்கு கனவுல அப்படி வந்துச்சு, இவன் சொன்ன வாக்கியம் அப்படி லிங்க் சாருடைய வீடியோ பார்த்தோன்னே ரெண்டு லிங்க் பண்ணி பார்க்குறோம். ஆஹா, அப்போ இருக்கிறாங்க, ஏதாவது ஒரு ரூபத்தில் குழந்தைகிட்ட இருக்கிறாங்க அப்படின்ற விஷயத்த வந்து புரிஞ்சிச்சு. இந்த மாதிரி நிறைய கனவுகள் எங்களுக்குமே டக்குன்னு அவங்க இப்போ தான் ரீசெண்டாக இறந்தாலும் கனவுல வந்து எங்களை வழி நடத்துகிறாங்க. இன்னி கொஞ்சம் நம்ம மெடிடேஷன் பண்ணி நம்ம மனசு தெளிவாக இருந்து நம்மளுடைய அலைவரிசையை உயர்த்தும் போது தான் அவங்கக்கிட்ட நல்ல ஒரு பேச்சுவார்த்தைகள் அப்படின்றத அவங்ககிட்ட நம்ம வந்து கம்யூனிகேஷன் கரெக்டாக இருக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டேன். அதனால் வந்து சார் சொன்ன மாதிரிக்கு அந்த தியானம், அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும், அவங்க வந்து உயர் பதவியில் இருக்காங்க அப்படின்றத உணர்த்தணும். அந்த விஷயத்தை தான் நான் பண்ணேன், மெடிடேஷன். அப்போ நீங்கள் வந்து இப்போ வந்து ப்ரொமோஷனில் இருக்கீங்க, ப்ரொமோஷனில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லின்னா அவர் பேச ஆரம்பிச்சிட்டார். அதனால் வந்து இந்த தெளிவின் வழி சேனல் மூலமாக நிறைய மக்கள் வந்து நன்மை அடைகிறாங்க. அதனால் சாருக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் சொல்கிறேன். இறப்பு அப்படின்ற ஒரு விஷயமே கிடையாது அப்படின்றத நல்லா உணர வச்சாங்க. அதுக்காக சாருக்கு வந்து நன்றி. Thank you.